வாஸ்துப்படி வீட்டில் மாடிப்படி எந்த பகுதியில் இருந்தால் நல்லது? ஒரு வீடு கட்டிட்டு இருக்கீங்க அல்லது கட்டியிருக்கிறீங்க, அதோட ஒப்பீடு பண்ணி பார்க்கறதுக்கு உண்டான அமைப்பு தான் இந்த வீடியோ. வீட்டினுடைய தென்கிழக்கு மூலை, southeast கார்னர்னு சொல்கிற பகுதிகளில் மாடிப்படி அமைக்கணும். அதே மாதிரி வடமேற்கு வாயு மூலைன்னு சொல்கிற பகுதிகள்லையும் மாடிப்படி அமைக்கலாம். கன்னி மூலையில் உள்புறத்தில் அமைக்கக்கூடாது. உதாரணத்திற்கு மேற்கு தெற்க பார்த்த வீடு, வீட்டிற்கு வெளியில் மாடிப்படி இருக்கலாம். எக்காரணத்தை கொண்டும் வடகிழக்கு மூலையில் மாடிப்படி இருக்கக்கூடாது. northeast corner, வடகிழக்கு மூலையில் மாடிப்படி இல்லாமல் இருப்பது நல்லது. அப்படி இருந்தால் வளர்ச்சி பாதிக்கும். ஈசான மூலைக்கு உண்டானவர் குரு பகவான். ஸோ அந்த பகுதிகளில் நீங்கள் மாடிப்படி போட்டீங்கன்னா பிள்ளைகளுடைய வளர்ச்சி பாதிக்கும். வீட்டு தலைவனுடைய வளர்ச்சி, பொருளாதாரத்திற்கு உண்டானவர் குரு பகவான், பாதிக்கும். கன்னி மூலையில உள்புறத்துல நீங்க மாடிப்படி அமைத்தால் பொருள் சேர்க்கையில் தடையும். வீட்டு உரிமையாளருக்கு ஏதோ ஒரு வகையில் நோய் வந்துவிடும். அதனால நீங்க வந்து அக்னி மொழியிலையும் வாயு மொழியில வைங்க, கன்னி மொழியில வெளியில வைங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. வணக்கம்.